ஓம்சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahiயின் வாக்கினை கேட்டு முடிக்கும் நொடி உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வு ஒன்றை உன் varahi நிச்சயமாக நடத்தி காட்டப் போகின்றேன். வெற்றி மகுடம் சூட்ட வேண்டிய நேரம் என் குழந்தைக்கு வந்துவிட்டது. என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்லது என்று நடக்குமா, நாளை நடக்குமா என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் varahi வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றது. என் குழந்தை, நீ நினைத்ததை எல்லாம் அடைந்துவிட வேண்டும் என்று அத்தனை எத்தனை காலமாகவோ போராடி கொண்டிருக்கின்றாய். பெரிதாக எதையும் என் குழந்தை யோசிக்கவில்லை. தனக்கு வாழ்க்கைக்கு அத்திய அத்தியாவசியமான விஷயங்களின் மீதுதான் நீ ஆசைப்படுகின்றாய். இந்த குறைந்தபட்ச ஆசையை கூட உனக்கு நிறைவேற்றி வைக்காமல் இருக்க முடியுமா? இந்த varahi உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றேன். இதனால் வரையிலும் நீ என்னை வணங்கியதற்கான பலனை அடையப் போகின்றாய். எதுவாக இருந்தாலும் சரி, நடப்பது எல்லாம் இந்த varahiயின் ஆசைகளோடு தான் நடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதை நீ மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நடக்கின்ற விஷயம் ஒரு சிறு துளி அளவு உன் மனதினை காயப்படுத்தி விட்டால் கூட அதை நினைத்து நீ வேதனைப்படக்கூடாது. நிச்சயமாக நமக்கான நல்ல விஷயம் நடக்கும் என்பதனை நீ பொறுமையாக நினைத்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். நடப்பது இந்த varahiயின் ஆசிகளோடு நடக்கும் பொழுது நிச்சயமாக இதிலிருந்து உனக்கு பல நன்மைகள் நடக்கத்தான் வேண்டும். பல கஷ்டங்களையும் பல போராட்டங்களையும் தாண்டி வந்து விட்ட பிறகு என் குழந்தைக்கு இனிமேல் நான் நிச்சயமான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைப்பேன். தீயவை எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது மட்டுமே இனிமேல் நடக்கத் தொடங்கும். எத்தனை எத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவில் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இந்த varahiயின் ஆசீர்வாதங்களும் அதோடு சேர்ந்து உனக்கு அதனை முழுமையாக பெற்றுக் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. மற்றவர்களை நீ நம்ப வேண்டாம், ஆனால் உன் varahi என்னை நீ நிச்சயமாக நம்பலாம். varahi ஒரு பொழுதும் தன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களைக் கண்டு மனதிற்குள் வேதனைப்படுகின்ற குழந்தைகளை காப்பாற்றாமல் விட்டுவிட மாட்டேன். எனக்கு என் குழந்தைகள் எல்லோரும் சந்தோஷமான மனநிலையோடு நல்ல நிலையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் ஆசையாக இருக்கின்றது. உனக்காக இந்த varahi உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் உன்னை, அதாவது என்னை அலட்சியமாக நினைத்து என் குழந்தை நீ தாண்டி சென்று விடாதே. varahiயின் அன்பு அவ்வளவு பெரியது. உன்னால் இதனை புரிந்து கொள்ள முடியாது. உனக்கு நீ நினைத்த விஷயத்தை நடத்தி கொடுக்கும்பொழுது வேண்டுமானால் இந்த varahiயினுடைய சக்தி என்ன என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் அதற்கான நேரம் காலம் எல்லாம் உனக்கு கூடி வந்து விட்டது.
இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்களை எல்லாம் நீ மிகவும் பத்திரமாக வைத்துக்கொள். ஏனென்றால் மீண்டும் அதே ஒரு தவறை செய்துவிடக்கூடாது அல்லவா? நல்லதாக இருக்கும் பட்சத்தில் அதனுடைய நிலைமை வேறு. சற்று மோசமான விஷயமாக இருக்கும்பொழுது அதை சற்று கவனத்தோடு பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமாக மாறிவிடுகின்றது. வராகியின் அரவணைப்பு உனக்கு எப்பொழுதும் தேவைப்படுகின்றது. ஏனென்றால் உன்னை சுற்றி வருவது அதிகபட்சமாக தீய சக்திகளாக இருப்பதினால் இந்த வராகியினுடைய அரவணைப்பும் இந்த வராகியினுடைய பாதுகாப்பும் என்னாலும் உனக்கு தேவைப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் முழுமையாக பெற முடியாமல் போய்விட்டது என்றாலும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை நீ மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எல்லா நிலைகளும் மாறும், எல்லா சூழ்நிலைகளும் மாறும். மாறும் பொழுது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற விஷயங்கள் எல்லாமே தலைகீழாக மாறிவிடும். நான் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்திவிட நினைத்துவிட்டால் ஒரு நொடியில் எல்லாவற்றையும் தலைகீழாக புரட்டி போட்டு விடுவேன். ஆனால் அப்படி செய்வது நியாயமற்றது. நான் இந்த varahi உனக்கு காவலாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு தீர்த்து கொடுக்கின்றேன். உன்னுடைய முயற்சியின் பலனாக இவையெல்லாம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத்தான் போகின்றது. கண்கள் கலங்காதே, என்ன நடந்தாலும் பதறி அழாதே. எவ்வளவு பெரிய வேதனைகள் வந்தாலும் உச்சத்தை தொட்டு நின்றாலும் நீ எப்பொழுதும் மனதிற்குள் கலங்காமல் வேதனைப்படாமல் நின்று கொண்டே இரு. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை அருமையானதாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கையானது இந்த varahi உன்னோடு சேர்ந்துவிட்ட நாளிலிருந்து பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருப்பது உண்மைதானே. எத்தனை எத்தனையோ விஷயங்கள் அங்கே தெளிவாக இருக்கின்றது. varahi அன்போடு உன்னை அரவணைக்க வருகின்ற நேரம் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷத்தையும் பெற்று விடுவாய். சுற்றி இருக்கின்ற எதிரிகளை எல்லாம் நீ தூசு போல எண்ணி அவர்களை விரட்டி அடித்து விடுவாய். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வராகியின் அன்பு இருக்கின்ற குழந்தைகளுக்கு ஒரு நாளும் கெடுதல் நடக்காது. அப்படியே நடக்க நினைத்தாலும் நடத்திவிட வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு இந்த varahi நிச்சயமாக ஒரு நாளும் அனுமதித்து விட மாட்டேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியின் வாக்கினை கேட்கும் பொழுதெல்லாம் உனக்குள் இருக்கின்ற ஒரு வீரம் உன் வாழ்க்கை இன்னமும் உன்னை முன்னோக்கி அழைத்து செல்லும். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்கின்ற எண்ணம் எந்த குழந்தைக்கு முழுமையாக இருக்கின்றதோ அந்த குழந்தை இந்த வாழ்க்கையில்தான் தான் நினைத்ததை எல்லாம் சர்வ நிச்சயமாக அடைந்தே தீருவாய். எல்லாவற்றிற்குமான நேரம் காலம் கூடி வரும்பொழுது வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் உன் வசமாகிவிடும். மாற்றங்களை எதிர்நோக்குகின்றாய், நல்ல திருப்பங்களை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க இந்த varahi என்றோ புறப்பட்டு விட்டேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் உன்னோடு இருந்து நான் உனக்கு இதையெல்லாம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தைரியமாக எதிர்கொண்டு நீ தைரியமாக இந்த வாழ்க்கையை நடத்தி கொண்டு செல்வாயானால் நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் அடைந்தே தீர்வாய். ஒரு முறை என்னிடத்தில் ஒரு விஷயத்தை நீ கேட்டுவிட்டால் போதும், அதை கொடுக்கும் வரை இந்த varahi ஓய மாட்டேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். அன்பு, இந்த வராகியின் அன்பு அத்தனை எளிதானது ஒன்று கிடையாது. ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அதன் பின்னால் இருக்கின்ற உண்மையான அன்பினை புரிந்து கொள்ள வேண்டும். வராகியின் பார்வை உன் மீது படுகிறது என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கை திரும்பிக் கொண்டிருக்கிறது நல்ல நிலையை நோக்கி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பலவிதமான கஷ்டங்களை கண்ட என் குழந்தை, நான் உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்கின்றேன். நீ மனதிற்குள் எப்பொழுதும் நல்ல நம்பிக்கையோடும் நல்லதொரு தெளிவான எண்ணத்தோடு மட்டும் இருக்க வேண்டும். இது ஒன்று தான் நான் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்ற விஷயமாக இருக்கின்றது. எந்த அளவிற்கு இறங்கி ஒரு செயலை செய்ய நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு துணிந்து இறங்கு. varahi உன்னோடு இருக்கின்றாள் என்பதனை மட்டும் மறக்காமல் நீ அதனை செய்ய தொடங்கு. நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை ஆசிர்வதிப்பேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நான் உனக்கு கை கொடுக்காமல் சென்று விட மாட்டேன். எந்த நேரத்திலும் எல்லாம் இந்த வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்படுகின்றாயோ அந்த நேரம் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாறிவிடும். மாற்றத்தை இந்த varahi கொடுக்கின்றேன். செய்கின்ற செயலை மட்டும் தெளிவாக செய்து உனக்கான வெற்றி உன்னை விட்டு வேறெங்கும் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு முழுமையான சந்தோஷமாக மட்டுமே மாறும். அப்படி ஆசிர்வாதங்கள் உன்னோடு இருக்கும் வரை யாருக்கும் எதற்கும் அஞ்சி நடுங்க வேண்டாம். தைரியமாக இரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.